நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். வீர தீர செயல் புரிந்த பெண்களுக்கு kalpana chawla விருது வழங்க இருக்கிறாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அந்த பெண்ணுக்கு தங்கமுலாம் பூசப்பட்ட வெள்ளி பதக்கமும் 5 லட்சம் ரூபாய் ரொக்க பணம் வந்து கொடுக்க இருக்கிறாங்க. ஸோ இது குறித்து தான் நம்ம இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து வெளியே இருக்கக்கூடிய இந்த நோட்டிஃபிகேஷனை நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பண்ணிடுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு ஃபுல் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வீர தீர செயல் புரிஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு kalpana chawla விருது பெறத்துக்காக 15/7/2024க்குள்ளே விண்ணப்பிக்க ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். இது தமிழக அரசின் சார்பில் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பு தான். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீர தீர செயல் புரிந்த பெண்களுக்கு சுதந்திர தின விழாவின் போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் kalpana chawla விருது வந்து வழங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த விருதுக்காக தனியாக ஒரு இணையதள முகவரியும் கொடுத்துருக்காங்க. awards.tn.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்தில் 15/7/2024க்குள்ளால தகுதி வாய்ந்த நபர்கள் தங்களுடைய விவரங்களை பதிவேற்றம் செய்யணும்னு வந்து தமிழக அரசின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்குது. இந்த விருது பெறுவோருக்கு தங்கமுலாம் பூசப்பட்ட வெள்ளி பதக்கமும் 5 லட்சம் ரூபாய் ரொக்க பணம் வந்து வழங்கப்பட இருக்குங்க. விண்ணப்பதாரர்கள் இணையதளத்தில் விண்ணப்பிக்க தமிழிலோ அல்லது ஆங்கிலத்திலோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பதிவேற்றம் செஞ்சுக்கணும். ஸோ இந்த விருது தொடர்பாக உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய முகவரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட சமூக நல அலுவலகத்தை தான் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணணும். ஸோ ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமூக நல அலுவலகத்துக்கு பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. 04242261405 அப்படிங்கிறத இந்த நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விவரங்களை நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்னென்னலாம் கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வீரதீர செயல்னா என்ன, அது யார் யார் எப்போ செஞ்சுருக்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் எலிஜிபிள் பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணலாம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.